ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இந்த ஒரு காணொலியில் மிக மிக முக்கியமாக ஹவுதிக்கள் இப்போது ஒரு பெரும் அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இன்னும் 3 நாள் வெயிட் பண்ணுங்க, இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் காத்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஹிஸ்புல்லாவும் இன்னைக்கு உறுதி செய்திருக்காங்க. வெறும் 3 நாள் தான் காத்துருங்க, நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோன்னு இருக்காங்க. அப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் காசாவில் நடந்த சில முக்கியமான தாக்குதலை பற்றியான செய்திகளும் வெளியாக இருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே இன்னைக்கு ஹவுதிக்கள் தான். ஹவுதிக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்சாருல்லா அவர்களை வந்து ரஷ்யாவுடைய தூதர் வந்து இன்னைக்கு சந்திச்சு பேசியிருக்காங்க. எதுக்கு ரஷ்யாவும் ஹவுதிக்களும் இன்னைக்கு சந்திச்சு பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் வந்து இப்ப இவர்களுக்கு ஆயுதம் கொடுக்க போறாங்க. ரஷ்யாட்ட வந்து அதிநவீன கப்பலை தாக்கக்கூடிய, அதுவும் 800 கிலோமீட்டர் தூரம் வரையும் பயணித்து தாக்கக்கூடிய 1X கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையை தரப்போறாங்க. அதனாலதான் வந்து கலந்து பேசியிருக்காங்க. அதுல அன்சாருல்லா அவர்கள் வந்து அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்கு, பிரிட்டானியா என்ன பண்ணிட்டு இருக்குது, இவர்கள் என்ன விதமான தாக்குதல்லாம் வந்து ஹவுதிக்கள் பண்ணிட்டு இருக்காங்க, அது இல்லாம வந்து ஏமனுக்குள்ள என்னென்ன தாக்குதல்லாம் வந்து இந்த அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் கூட்டு சேர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விலாவரியமா புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அதை கேட்டுவிட்டு ரஷ்யாவுடைய தரப்பிலிருந்து ஏவுகணை தரதை பத்தி வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. இந்த தகவலை யார் வெளியிட்டாங்கன்னு பார்க்கும்போது மத்திய கிழக்குடைய CIA உடைய உளவு பிரிவுல இருந்து சொல்றாங்க. இப்ப ரஷ்யாவும் அவங்களும் கலந்து பேசிட்டாங்க. அவங்க இவங்களுக்கு ஆயுதம் கொடுக்க போறாங்க. இனி வந்து பெரும் பெரும் விபத்துகளும் தாக்குதல்களும் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ஹவுதிக்கள் பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஈராக் கூட்டமைப்போடு சேர்ந்து வந்து இவங்க வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஐஃபாவுடைய துறைமுகத்துல அங்கேயும் வந்து அதிகமான விபத்துகள் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு சேதம் ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறதை பத்தி இஸ்ரேல் வெளியே விடவே மாட்டாங்க. இவர்கள் தாக்குதல் செய்திருக்கோம் அப்படிங்கிறதை மட்டும் சொல்லியிருக்காங்க. இது இல்லாம ரொம்ப முக்கியமாக ஹவுதிக்கள் மட்டும் கிடையாது, ஹிஸ்புல்லாவும் தான். ஹவுதிக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல சொல்லியிருக்காங்க, இன்னும் 3 நாள்ல உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்க செய்ய போறோம்னு சொல்லியிருக்காங்க இஸ்ரேலுக்கு எதிராக. இதை தான் வந்து ஹிஸ்புல்லாவும் பதிவிட்டிருக்காங்க. இப்படி வந்து ஹவுதிக்கள் வந்து பதிவிட்டதை எடுத்து பதிவிட்டிருக்காங்க. அப்ப வந்து எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒண்ணு பண்ண போறாங்கன்னு அர்த்தம். 3 நாள்ல அது நடக்க போகுதுன்னு இருக்காங்க. அப்படி அவங்க சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா அது நடக்க போகுதுன்னு தான் அர்த்தம். இஸ்ரேல் மாதிரி 1ஆம் தேதி தாக்குவோம், 10ஆம் தேதி தாக்குவோம்னு சொல்லிட்டு தேதி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. மாசக்கணக்கா வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, 7 மாசமா லெபனான் மேல போர் செய்யறோம்னு சொல்லிட்டே இருந்து தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த தடவை வந்து ஹவுதிக்கள் 3 நாள் வந்து சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லாவும் அதை பதிவிட்டிருக்காங்க. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கண்டிப்பாக அது ஒரு பெரும் அடியாகத்தான் இருக்கும். ஏன்னா வந்து ரஷ்யாவுடைய ஏவுகணைகள்லாம் வருதுன்னு சொல்லிட்டு CIA உடைய உளவு பிரிவே சொல்லியிருக்காங்க. அதுல பேலஸ்டிக் மிசைல் வருது, ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வருது. அது இல்லாம இப்ப நம்ம பார்த்த 1X கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் வருது. இந்த மாதிரி நிறைய ஏவுகணைகள் வந்து கைமாறுது. இதனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பொறுத்திருந்து பார்க்கலாம். அநேகமா வந்து ஐஃபா துறைமுகத்தை தான் வந்து ரொம்பவே குறி வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கூட வந்து ஐஃபால தான் அடிச்சிருக்காங்க.
ரெண்டாவது, லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லா ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம அந்த வீடியோ பத்திலாம் பேசணும். அதுல வந்து பார்த்தா ஹைஃபாவுடைய துறைமுகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் தான் வந்து மேப் போட்டு அந்த வீடியோல காமிச்சிருப்பாங்க. எங்கெல்லாம் வந்து அயன்டோம் சிஸ்டம் இருக்குது, அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தடுக்கிறதுக்கு இருக்கு, எங்கெல்லாம் வந்து அவர்களுடைய கப்பல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, எது எது எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ஐஃபாவே ஒட்டுமொத்தமா மேப் போட்டு காமிச்சிருப்பாங்க. அதையெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஹவுதிகள் வந்து தொடர்ந்து வந்து இஸ்ரேலுக்குள்ள செய்யக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறது ஐஃபாவை நோக்கி தான் இருக்குது. அதனால அவங்களுடைய டார்கெட் ஐஃபாவா கூட இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே நேரத்தில் அல் அக்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்திரிகையிலேருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த போர் ஆரம்பிச்சது வந்து முதல் கட்ட தாக்குதல் பண்ணாங்க ஹவுதிகள், இரண்டாம் கட்டம் பண்ணாங்க, மூன்றாம் கட்டம் பண்ணாங்க, இப்ப நான்காம் கட்டம் போய்கொண்டிருக்கு. நான்காம் கட்டம் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது மத்திய திரைக்கடல்ல வரக்கூடிய கப்பல்களையும் நோக்கி தான் அவர்கள் தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. ஒருவேளை அந்த 3 நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்தா ஐந்தாம் கட்ட தாக்குதல் ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சியாக இருக்கும். அப்படி ஒரு தாக்குதலை வந்து ஹவுதிகள் செய்ய போறாங்க. அது வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா மறுபடியும் அதுவும் கடல் ரீதியாகத்தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது ஏற்கனவே வந்து நம்ம 4 நாளைக்கு முன்னாடி கூட பேசியிருப்போம், ஆப்பிரிக்கா நாடுகளோடு வட ஆப்பிரிக்கா நாடுகளோடு வந்து பேசிட்டு இருக்காங்க அவங்க. அங்க பேசி அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்களோடு சேர்ந்து அந்த பக்கம் வரக்கூடிய கப்பலையும் முடக்கிறதுக்கான வேலை. அப்படின்னு என்ன ஆகும்னா, சுத்தி போனா கூட வந்து கப்பல் போய் சேராது அப்படிங்கக்கூடிய நிலைமை இஸ்ரேலுக்கு வரப்போகுது. இருக்கக்கூடிய 2 வழிகள் பார்த்தா, ஒண்ணு வந்து செங்கடல் வழி, அது வந்து ரொம்ப முக்கியமான வழி. அதை விட்டுட்டா வந்து ஆப்பிரிக்கா வழியா தான் சுத்தி போகணும். அந்த ஆப்பிரிக்கா வழியா தான் இப்ப எல்லா நாட்டுடைய கப்பலும் போயிட்டு இருக்கு. முக்கியமா இஸ்ரேலுடைய, அமெரிக்காவுடைய, பிரிட்டானியாவுடைய கப்பல் அது வழியா தான் போயிட்டு இருக்கு. இப்ப அந்த இடத்துல போய் செக் வைக்க போறாங்க. அதுதான் அந்த 3 நாள் கழிச்சு நடக்க போகுது அப்படிங்கிறதையும் வந்து சொல்றாங்க. 2 கட்டமாக இருக்கு, எதுவா வேணா நடக்கலாம். நேரடியா இஸ்ரேலுக்குள்ள தாக்குதலும் செய்யலாம், இல்ல மறைமுகமாக இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல் வேற வழியாக போயிட்டு இருக்கிறதையும் சேர்த்து முடக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, அவர்களுடைய துறைமுகத்துக்கு தான் அது பெரும் நாசமாகும். பொருளாதார இழப்பை வந்து அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இன்னும் 3 நாட்கள்ல அவர்களுடைய 5ஆம் கட்ட தாக்குதலுக்கான முயற்சியாக அது அமையும்னு சொல்லி யூகிக்கப்படுது. எப்படி இருந்தாலும் ஒரு சம்பவம் மட்டும் நடக்க போகுது அப்படிங்கிறது உறுதி. அடுத்து ஹவுதிகள் மட்டும் இல்லை, ஈரானும் இன்னைக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஹிஸ்புல்லா மேலே லெபனானில் போரை தொடங்கினால் நாங்கள் மறைமுகமாக இல்லை, நேரடியாக வந்து லெபனானுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஈரான் ஆரம்பத்திலிருந்தே வந்து பின்புலமாக இருந்துட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஹிஸ்புல்லாவுடைய அனைத்து விஷயங்களுமே ஈரானுடைய கட்டளையின் பேரில் தான் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர்கள் இந்த தடவை சொல்லிட்டாங்க, நீங்கள் மட்டும் லெபனானில் போர் தொடங்கினால் ஈரான் மறைமுகமாக இல்லை, எப்படி அமெரிக்கா உங்களுக்கு நேரடியாக உதவி செய்தோ அதே மாதிரி நாங்களும் நேரடியாக ஹிஸ்புல்லாவுக்கு உதவி செய்வோம்னு சொல்லி ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. இந்த போர் மட்டும் தொடங்குச்சுன்னா பேரழிவுகள் வந்து ஏற்படும்னு சொல்லி தொடர்ந்து ஆய்வாளர்கள் வந்து எச்சரிக்கை செய்து கொண்டே தான் இருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு. இருந்தாலும் இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்கு, தரை தாக்குதலுக்கெல்லாம் வந்து படைகளை தயாரிச்சுட்டு உள்ளே போகிறதுக்கான முயற்சியில் இருந்துட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம முந்தைய வீடியோலேயே நம்ம பார்த்துருப்போம் தெளிவாக.
அடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தா அல் குத்தூஸ் படையுடைய ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய அபு ஹம்சா அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. நமக்கு அபு உபைதா அவர்கள் தெரியும், அவங்க அல் கசாம் படையுடைய ஊடக பேச்சாளராக இருக்காங்க. இவங்க வந்து அல் குத்தூஸ் படையுடைய ஊடக பேச்சாளர் அபு ஹம்சா அவர்கள். அவங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, நீங்கள் எப்போ வந்து அந்த நுசைராத் முகாமுக்குள்ளே புகுந்து உங்களுடைய பிணை கைதிகள் 4 பேரை தூக்கிட்டு போனீங்களோ அது வரையும் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா உங்களுடைய பிணை கைதிகளை எல்லாமே ரொம்பவே கண்ணியமாக நடத்திட்டு இருந்தோம். அவர்களை ஒரு பிணை கைதிகளை போல நடத்தவே இல்லை. நீங்கள் எங்களுடைய மக்களை அங்கே சிறையில் எவ்வளோ கொடுமைப்படுத்தினாலும் சரி, நாங்கள் இவர்களை வந்து ரொம்ப ஈவிரக்கத்தோடு கண்ணியத்தோடு நடத்திட்டு இருந்தோம். ஆனால் எப்போ நீங்கள் வந்து அந்த 4 நபர்களை மீட்டு கொண்டு போனீங்களோ அதோடு நாங்களும் மாறிவிட்டோம். இப்போது நாங்கள் அவர்களை ஒரு சிறை கைதிகளைப் போல தான் நடத்திட்டு இருக்கோம். அவர்களுக்கு சுதந்திரம் எல்லாமே பறிக்கப்பட்டு விட்டது. முதல்ல அவர்களை சுதந்திரமாக வச்சுருந்தோம், இப்போ அவர்களை நாங்கள் ஜெயிலில் தான் வச்சுருக்கோம். அதில் நிறைய பேர் வந்து தாங்க முடியாமல் தூக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்காங்க. சாவறதுக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்காங்க, தற்கொலைகளுக்கான முயற்சி. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், டைமை வேஸ்ட் பண்ணாமல் சீக்கிரமாக ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து உங்கள் பிணை கைதிகளை மீட்டு கொள்ளக்கூடிய வழியை பார்த்துக்கோங்க. அவர்களெல்லாம் சாகிறதுக்காக துடிச்சிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு உங்களால் நிம்மதியே போச்சு. அந்த நுசைராத் கேம்பில் நடந்ததுக்கு பிறகு நாங்கள் அவர்களிடத்துல வந்து கருணை காட்ட முடியாது, ரொம்பவே கண்டிஷனாக தான் நாங்கள் நடந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வீடியோவில் சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியும், இப்போ சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா அது நடந்துச்சு. கிட்டத்தட்ட 500 நபர்கள் வந்து பாதிப்படைந்தாங்க பாலஸ்தீன மக்கள். அந்த 4 பேர்த்துக்கோசரம் அத்தனை பேர்த்து என்ன பண்ணிட்டாங்க, கண்மூடித்தனமான தாக்குதல் செய்து அவர்கள் மீட்டு கொண்டு போனாங்க. அப்போவே சொன்னாங்க, ஆய்வாளர்கள் எல்லாமே சொன்னாங்க, இஸ்ரேல் தரப்பில் இஸ்ரேலுடைய ஊடகத்தில் இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களே வந்து என்ன சொன்னாங்க, இது இந்த 4 பேர்த்த பாதிக்காது, ஆனால் அங்கே மீதம் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான பிணை கைதிகளை நிச்சயமாக பாதிக்கும். அவர்களை இனி வந்து என்ன பண்ண மாட்டாங்க, உடம்பு சரியில்லைனா கூட பங்கரை விட்டு வெளியே கொண்டு வர மாட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி அபு ஹம்சா அவர்களும் சொல்கிறாங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய பேர் வந்து தற்கொலை முயற்சி செய்கிற அளவுக்குலாம் வந்து போயிட்டாங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னைக்கு நிறைய பேர் தாக்கப்பட்டாலும் அதில் முக்கியமாக வந்து பார்த்தா காசாவில் வந்து இருக்கக்கூடிய படைகளுக்கு ஒரு துணைத் தலைவராக இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த ஒருவரை வந்து துப்பாக்கி சூட்டின் மூலமாக அல் கசாம் படை கொன்றிருக்காங்க. அந்த நபர் தான் வந்து தொடர்ந்து குறிப்பிட்ட நாட்களாக வந்து காசால இருக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் கொன்றணும், அவர்களெல்லாம் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேற்றிடணும், அந்த இடத்தை விட்டு வெளியேற்றிடணும், அங்கே குழந்தைகளே இருக்கக்கூடாது, இருந்தால் தானே அடுத்த தலைமுறைன்னு ஒன்று வரும், அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, குழந்தைகளை இல்லாமல் பண்ணி அவங்களுடைய தலைமுறைகளை நீங்கள் அழிச்சிருங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து விஷமமான கருத்துகளையே தெரிவித்து வந்துட்டு இருந்தா அவனை தான் இன்னைக்கு சுட்டிருக்காங்க. அது இல்லாம பல இடங்கள்ல வந்து போர் வாகனங்களும் தாக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேல் ராணுவத்திலையும் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, படுகாயம் அடைந்திருக்காங்க.
அதுலேயும் இன்னைக்கு ஒரு சரித்திரத்தையே படைத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது இந்த போர்க்களத்துல அதிகமான தடவை நடந்திருக்கு, நடக்கலைன்னு நம்ம சொல்லலை. இருந்தாலும் இன்னைக்கு அதை வந்து ஆனா இன்னைக்கு நம்ம அதை நினைவுபடுத்த வேண்டிய ஒரு தருணம் இருக்கு. 23 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளக்குள்ள வந்து மெர்கவா டேங்க் வரும், இஸ்ரேலுடைய இராணுவத்துடைய டேங்க் வரும்போது அதை கற்களை கொண்டு எரியக்கூடிய புகைப்படங்கள் வெளியாயிருக்கும். அந்த புகைப்படங்கள் வெளியான போது எல்லாரும் உலகமே சிரித்தாங்களாமா, பாலஸ்தீனம் இப்படி கல்லை வச்சு எரிஞ்சிட்டு இருந்தா எப்படி வந்து இஸ்ரேல் ராணுவத்தை ஜெயிக்க முடியும், நீங்க மெர்கவா டேங்க் எல்லாம் வந்து கல்லை வச்சா எறிவீங்கன்னு சொல்லிட்டு மேற்கத்திய ஊடகங்கள்லாம் ரொம்ப கேலி கிண்டலாக அதை அப்போதே பேசியிருக்காங்க. இன்னைக்குதான் இந்த போர் இல்லை, பார்த்தா பல வருடங்களாக நடந்துட்டு இருக்கு. 23 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க மெர்கவா டேங்க் வச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன், செகண்ட் ஜென்ரேஷன் சொல்லிட்டு இப்ப 5th generation வரையும் அவங்க மெர்கவா டேங்கை வந்து போர்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அப்ப வந்து அந்த கற்களை கொண்டு அவர்களை அடித்ததை வந்து ரொம்ப கேலி பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு பாருங்க, 2 மெர்கவா டேங்குகள் நிக்குது, மேல வந்து பார்த்தா ஹெலிகாப்டர் வந்து பாதுகாப்புக்கு சுத்துது. அது இல்லாம அவர்களுடைய ட்ரூப்ஸ் வாகனங்கள்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு. காசாக்குள்ள அந்த ஒரு பகுதியில வந்து அவர்கள் நின்றுட்டு இருக்காங்க. அதிகமானவங்க கண்காணிப்போடு நின்றுட்டு இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அந்த இடத்துல இரண்டே இரண்டு போராளிகள் ஓடி போய் மெர்கவா டேங்க் கிட்ட 0 டிஸ்டன்ஸ்ல போய் என்ன பண்றாங்கன்னா, மெர்கவா டேங்க் மேலேயே வந்து ஒரு பாம் மாதிரி ஒண்ணு வச்சுட்டு வராங்க. வச்சுட்டு வந்துட்டு அவங்க பங்கருக்குள்ள போயிட்டு அதை ஆப்ரேட் பண்றாங்க. அந்த 2 மெர்கவா டேங்குகளுமே வெடிக்கக்கூடிய காட்சியை வீடியோவாக எடுத்து அவர்களே வந்து என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு வந்து போட்டிருக்காங்க. அல் ஜசீராக்கு நீங்க போனாவே பார்க்கலாம். இன்னைக்கு வந்து உலகமே அதை வியந்து பார்த்து கொண்டிருக்காங்க. அன்னைக்கு அங்க இருந்த சிறுவர்கள் கற்களை கொண்டு செய்ததை வந்து கேலி செய்தவர்கள் இன்னைக்கு அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து வளர்ந்திருக்காங்க. அத்தனையும் வந்து அவர்கள் மேல நடத்தப்பட்ட இனப்படுகொலையினால வந்து வெறியால அவர்கள் வளர்ந்திருக்காங்க. இன்னைக்கு அவர்கள் இதை எப்படி சாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வியந்து கொண்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் இந்த போர்ல பல முறை மெர்கவா டேங்குகள் இந்த மாதிரி வச்சு வெடிக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் வெளியாகி கொண்டுதான் இருந்துச்சு. ஆனாலும் இந்த சந்தர்ப்பத்துல அந்த 23 வருட வரலாற்றை நினைவுபடுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் இப்ப இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க ஒன்னும் ஒரு சின்ன போராளி குழுட்டெல்லாம் சண்டை போடல, எங்களுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு இராணுவத்தோடு தான் சண்டை போட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அவர்களுடைய வாயிலே அந்த ஒரு வார்த்தை வருதுன்னா எந்த அளவுக்கு இவர்கள் வந்து இஸ்ரேலுக்கு சரிசமமாக இருந்திருப்பாங்கன்னு பாத்துக்கணும். படைபலத்துல சொல்ல போனா இஸ்ரேல் தான் வந்து வீக்கா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இவங்க ஒன்றும் சரிசமம் கிடையாது. அவர்களை விட 10 மடங்கு வந்து போராளிகள் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இஸ்ரேல்கிட்ட இருக்கிற ஆயுதங்கள்லாம் இல்லாமலே கூட அவர்களை வந்து அடிச்சு துவைச்சுதான் அமைச்சிட்டு இருக்காங்க. அத்தனை அடியும் வாங்கிட்டு அவங்க கூட இவங்களை இவங்க இப்ப கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஈக்குவல் அவங்க அப்படின்னு சொல்றது மூலமாக நாங்களும் ஹமாஸ் மாதிரி பலசாலிகள் தான் அப்படிங்கிறதை இஸ்ரேல் காட்டிக்கிறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.